திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாணிக்க வாசகர் பாடிய திருப்பள்ளி எழுச்சியின் நாம் நாலாவது பாடலை பார்க்கிறோம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துன்னிய பிணை மலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருள்வாயே. அழகான பாடல். இன்னிசை வீணையர், இந்த 7 ஸ்வரங்களாகிய சங்கீதத்தை இந்த வீணையில வாசிச்சு கொண்டு உனக்கு முன்னால உட்கார்ந்திருக்கா. இன்னிசை வீணையர் யாழினர், யாழும் வாசிச்சுட்டு இருக்காங்க பக்கத்திலேயே. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், சங்கீதத்தை இந்த 7 ஸ்வரங்களை வீணையில அமைச்சு பாடிட்டு இருக்கிறாங்க. பக்கத்திலேயே யாழ் இசைத்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இருக்கொடு தோத்திரம் இயம்புதல் ஒரு பால். என்னன்னு கேட்டாக்க ருக்வேதம். இருக்கொடு தோத்திரம், ருக் யஜுர் ருக் சாம, இந்த எல்லா வேதங்களையும் ஓன்னு சத்தம் போட்டு உனக்காக பாடின்னு இருக்கா. இருக்கொடு தமிழ்ல வரும்போது ஒரு ஈகாரம் முன்னால வரும், ருக் அப்படின்னு வராது. இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துன்னிய பிணை மலர் கையினர் ஒரு பால். துன்னியன்னா தொடுத்த, நிறைய பூக்கள் எல்லாம் தொடுத்து இப்படி கையை நிறைய மாலை வச்சுட்டு இருக்காங்க. துன்னிய பிணை மலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள் கையர் ஒரு பால். அதாவது உன்னை கும்பிடுறா, கண்ணால ஜலம் ஜலம் ஜலமா அப்படியே தாரதாரையா கொட்டுறது. ஆனா இந்த கையை கும்பிடணும்னு நினைச்சா அது அப்படியே துவண்டு போறதான். ஏன்னா மேனி பூர இறைவனுடைய பக்தி அவளை உருக்கி விட்டது. அப்படியே தொழுகையர் அழுகையர் துவள் கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி குப்பினர் ஒரு பால். சிரசுக்கு மேல கைய கூப்பி கும்பிடுறா உன்னை, அப்படி ஹரோஹரா நமசிவாயா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இருக்கா. சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அப்படின்னா உன்னை தலைக்கு மேல கைய கூப்பி ஹரோஹரான்னு வணங்குறாங்களே யார? திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே.
என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும். அதாவது என்னையும், அவர் எப்போதுமே இந்த பக்தர்கள் எப்படி சொல்றாங்க, நாயேனையும் அப்படிம்பாங்க. நாயை விட கடையவன் நான் அப்படின்னு. நம்ம அப்படி சொல்லிக்க மாட்டோம். நான் யார் தெரியும் இல்லைன்னு மாறு தட்டுறோம் இல்ல, இல்ல என்னையும் ஆண்டு கொண்டு, என்னையும் ஆண்டு கொண்டுன்னு அவர் வார்த்தை போட்டிருக்கலாம். என்னையும், நீ எந்த விதத்திலையும் அருகதை கிடையாது, இருந்தாலும் உனக்கு நான் அருள்கிறேன் நீ சொல்ற இல்ல, என்னையும் ஆண்டு கொண்டு இன் அருள் புரியும். வெறும் அருள் இல்ல, இனிமையான அருளை பொழிகின்ற என் ஈசனே பள்ளி எழுந்து அருளாயே, பள்ளி எழுந்து அருளாயே. உன்னுடைய கண்களை விழித்து பார்த்து எங்கள் மேல் கருணை கடாட்சிக்க வேண்டுமாய் பிரார்த்திக்கிறோம் சுவாமி அப்படின்னு அடியார்கள் எல்லாரும் பாடுறத மாணிக்க வாசகர் ரொம்ப அழகான ஒரு பாடலில் பாடியிருக்கிறார். இனி அடுத்த பாடலை நாளைக்கு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.